அதிகமான வயிற்றுப்போக்கு, டயரியா, அது சில சமயம் ரத்தம் கலந்தும் போகலாம். Vomiting, வாந்தி எடுக்கிறது, உடல் சோர்வு, ரொம்ப டயர்டாக இருக்கும் டாக், லெத்தர்ஜிக்காக இருக்கும்னு சொல்லுவோம். அது நகர்றதுக்கே விருப்பப்படாமல் ரொம்ப சோர்வாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே அதை கண்டுபிடிக்க முடியும். டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து குறைபாடு, அதிகமான வெயிட் லாஸ். டீஹைட்ரேஷன்னா கண்களில் தெரியும், கண் இமைக்குள்ளே, வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரெல்லாம் வெளிரி போய் அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற அதில் அந்த ஒரு இரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் ஒரு ட்ரைனஸ் கரெக்டாக தெரியும். முகத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும். டாக் வந்து காய்ச்சல் இருக்கலாம். ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் இருக்கும் ஃபேஸை பார்க்கும்போது. நீங்கள் எப்போ டாக்டர்கிட்ட பார்க்கணும், ஒரு வெட்டினரியன்ட்ட எப்போ நீங்கள் உடனே கொண்டு போகணுன்னா 2 நாள் இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி 2 நாளைக்கு மேலே போச்சுன்னா உடனே நீங்கள் டாக்டர்கிட்ட போயிடணும். குறிப்பாக ரத்தத்தோட டயரியா ஆச்சு, வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக அதை கவனிக்கணும். இல்லைன்னா டாகோட உயிருக்கு, அந்த பப்பியோட உயிருக்கு ஆபத்து.